வணக்கம். தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங் கவுன்சிலிங் முடிய போகிற தருவாயில் இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்க. இந்த வீடியோவில் ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸை நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இன்னும் கவர்மெண்ட் கோட்டால எவ்வளோ இடங்கள் இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் கூட இருப்பீங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசலாம். ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் என்னென்னா, நமக்கு வந்து ஒன்றாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு எல்லாமே சேர்த்து ரேங்க் வந்துச்சுல, அந்த ரேங்கின் அடிப்படையில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி பத்து பேர் ஒன்றாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டில் டோட்டலாக இருந்தாங்க. அதில் எவ்வளோ பேருக்கு இப்போ சீட்டு கிடச்சிருக்குன்னா தொண்ணூற்றி ஓராயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு பேருக்கு கிடச்சிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகுறாங்க. இவங்க நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு பேர் ஏன் மிஸ் ஆகுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சாய்ஸ் புல்லிங் பண்ணாமல் போயிருக்கலாம், இல்லை சாய்ஸ் புல்லிங் பண்ணி not allotted கூட வந்திருக்கலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனையில் இந்த நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு பேர் நல்ல கட் ஆஃபில் உள்ள ஸ்டூடெண்ட்டே மிஸ் ஆகுறாங்கங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் முன்னாடியே சொல்லிக்கிட்டு இருந்தேன் என்னுடைய சேனலில், பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுவாங்க இன்ஜினியரிங்க்கெல்லாம், ஆனால் கலந்தாய்வில் கலந்துக்கவே மாட்டாங்க, சாய்ஸ் புல்லிங் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னேன். இதுதான் அதனுடைய வெளிப்பாடு. இந்த நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு பேரில் வேடிக்கை என்னென்னா, ஒன்றாவது ரவுண்டில் பத்தாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொம்போது பேர் மிஸ் ஆகுறாங்க, ரெண்டாவது ரவுண்டில் முப்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தெட்டு பேர் மிஸ் ஆகுறாங்க. இது எல்லாம் சேர்த்தாதான் இந்த நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு பேர் வருது. இவ்வளோ பேர் என்ன ஆனாங்கன்னே தெரியல. ஒருவேளை சாய்ஸ் புல்லிங் பண்ண மறந்துட்டாங்களா, இல்லை வேற படிப்பை நோக்கி போயிட்டாங்களா, இல்லை சாய்ஸ் புல்லிங் பண்ணி அவங்களுக்கு சீட்டு கிடைக்காம போச்சா, என்ன ஆணுச்சு அப்படிங்கிறது தெரியல. இது வரைக்கும் நமக்கு சீட்டு எடுத்திருக்கவங்கன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஓராயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு பேர் தான். இப்போ இவ்வளோ இடங்கள் நிரம்பி இருக்கு சார், இன்னும் எவ்வளோ சீட்டு சார் இருக்கு, கவர்மெண்ட் கோட்டால எவ்வளோ சீட் இருக்கு? ஏன்னா ரவுண்டு த்ரீ மாணவர்கள் சாய்ஸ் புல்லிங் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கையில இன்னும் எவ்வளோ சீட் இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் நமக்கு வந்து முன்னாடியே சொன்னாங்க, கவுன்சிலிங் ஆரம்பிக்கும் போதே நமக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு சீட் இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது ரவுண்டில் நிறைய காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக உள்ள ஆட் ஆயிருக்கு. இருந்தாலும் ஒரு லட்சத்தி தொண்ணூ தொண்ணூறாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு சீட்டில் அதை வச்சு கம்பேர் பண்ணி பார்த்தா கூட இப்போ வந்து ஒன்றாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு எல்லாமே சேர்த்து தொண்ணூற்றி ஓராயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு சீட்டு தான் முடிஞ்சிருக்கு. அப்போ ஒரு லட்சம் இடங்கள் இன்னும் நம்ம தமிழ்நாட்டில் நிரம்பாமல் இருக்குது. தேர்ட் ரவுண்ட்லேயே ஒரு லட்சம் பேர் இருக்காங்க. அந்த ஒரு லட்சம் பேரும் கலந்துக்குவாங்களா? இப்போதான் நம்ம பார்க்குறோமே, ஒரு ஒன்றாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்ட்லேயே நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு பேரை காணும். நான் முன்னாடியே சொன்னேனா இல்லையா, பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அப்ளை பண்ணுவாங்க, சாய்ஸ் புல்லிங் பண்ணாமல் போயிடுவாங்க, கலந்துக்க மாட்டாங்கன்னு சொன்னேன். அது வெளிப்பாடாக தெரிஞ்சிருக்கு. இருந்தாலுமே நீங்கள் சொல்லலாம், சார் கட் ஆஃப்லாம் கடுமையாக உயர்ந்துருச்சு சார், நீங்கள் ஒரு ஆள் சார், நீங்கள் என்னென்னமோ சொன்னீங்க, கட் ஆஃப் கடுமையாக உயர்ந்துருச்சு சார். ஆமாம், கட் ஆஃப் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேவலமான கல்லூரியில் கூட உயர்ந்திருக்கு தான். அதுக்காக வந்து கேவலமான கல்லூரியிலேயும் தானே உயர்ந்திருக்கு.
பெரிய கல்லூரியில் ஆரம்பித்து சிறிய கல்லூரி வரைக்கும் கட் ஆஃப் உயர்ந்திருக்கு. இதே மாதிரி எல்லா வருஷமெல்லாம் இருக்காது. ஒருத்த வருஷம் ஒரு வருஷம் நல்லா படித்தானா நல்லா படித்த கட் ஆஃபாக கட் ஆஃபுங்கிறது பெருசாக போயிட்டே இருக்கும். படிக்கலைன்னா குறைந்த கட் ஆஃபில் ஃபில் ஆகும், அவ்வளோதான். கட் ஆஃப் உயர்றதோ கட் ஆஃப் குறையிறதோ அதெல்லாம் பெரிய கணக்கு கிடையாது. சீட்டு ஃபில் ஆகணும்ல. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த வருஷம் ஒட்டு மொத்தமாக ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பேருக்கு ரேங்க் வந்துச்சு. எங்கப்பா இவ்வளோ பேர்? இப்போ நம்ம பார்ப்போம். இன்னைக்கு இப்போ ஒன்றாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டோட ரிப்போர்ட்டை வச்சு உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒட்டு மொத்தமாக எல்லா ரவுண்டும் முடியையில் எவ்வளோ பேர் சீட்டை எடுத்திருக்கான்னு பார்த்துருவோமே. இப்போ ஒன்றாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டுக்கே அப்படியே கேவலமாக சீட்டு கிடக்கு. இன்னும் ஒரு லட்சம் சீட்டு கிடக்குது. அதனால மாணவர்கள் மிஸ் ஆகுறாங்க. இன்னும் வந்து தேர்ட் ரவுண்டில் பல பேர் மிஸ் ஆக போகிறாங்க. ஏன்னா பாதி பேர் போய் அட்மிஷன் போட்டாங்க. எவன் கவர்மெண்ட் கோட்டாலாம் நம்புறது? அட போங்கயா உங்கள் காசும் உங்கள் பணமும் போட, நான் போய் காலேஜில் போய் சேர்ந்துக்கிறேன்டா. கவர்மெண்ட் கோட்டா எதுக்கு நடத்துகிற நீ? எதுக்கு கவுன்சிலிங் நடத்துகிற? மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன, இந்த ஃபஸ்ட் கிராஜுவேட்டில் இருபத்தி ஆயிரம் இருபத்தி ஏழாயிரம் கொடுப்ப. மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த ஐம்பதாயிரம் எஸ்சி எஸ்சி எஸ்டி ஸ்காலர்ஷிப்லாம் கொடுப்ப. அதுக்கு நானே போய் சேர்ந்துக்கிறேன்ட்டு பையன் போயிட்டான். அவங்களுக்கு இந்த கவர்மெண்ட் கோட்டாவை பற்றியெல்லாம் சுத்தமாகவே தெரிய மாட்டேங்குது. இது அரசு கவனத்துக்கு நம்ம போகணும்னு நம்ம என்னதான் சொல்லி பார்த்தாலும் இங்கே யாரும் கேட்க போகிறதில்ல. கவுன்சிலிங் இந்த வருஷம் முடிய போகுது, இது முடிஞ்சு போச்சு இந்த சோழி. இன்னும் உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, நீங்களே கூட நம்மளுடைய வெப்சைட் இருக்குது தெரியுமா, T N E A website, அதுலேயே கூட நீங்கள் போய் பார்க்கலாம். ஒன்றாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு அப்புறம் செவன் பாயிண்ட் ஃபைவ்லலாம் எவ்வளோ இடங்கள் கிடச்சிச்சிங்கிறத இந்த டீட்டெயிலாக அதில் கொடுத்துருக்காங்க. இதனுடைய டீட்டெயிலை படி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா, ஒன்றாவது ரவுண்டில் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது பேருக்கு சீட்டு வந்து கிடச்சிருக்கு. அதே போல் ஒன்றாவது ரவுண்டில் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு பேருக்கு சீட்டு கிடச்சிருக்கு. இவங்களுக்கு அலாட்மெண்ட் வந்துருச்சு. இன்ன வரைக்கும் அலாட்மெண்ட் வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. காலேஜ் போய் படிக்கிறானா, காலேஜில் போய் சேர்ந்தானா, சேரலையா, இல்லை பிடிக்கலையா, இல்லை எம்பிபிஎஸ் கவுன்சிலிங்க்கு போகிறானா, இல்லை வேற ஏதாவது கலந்தாய்வுக்கு போகிறானா, என்ன பண்ண போறான்னு எனக்கு தெரியல. ஆனால் இடம் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட்டை கொடுத்து இவ்வளோ பேருக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த கலந்தாய்வில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குளறுபடி. இப்போ இதில் போய் சேர்ந்த இடங்கள் தவிர யாராவது சேராமல் போய் சேர்ந்து சேராமல் போகிற இடம், சிஇஜி எம்ஐடிலலாம் சேராமல் போகிற இடத்துக்கெல்லாம் மறுபடியும் கலந்தாய்வு நடத்துவாங்களா? அது நடத்த போகிறது கிடை கிடையாது. ஏன்னா மெரிட்டில் நாங்கள் சீட்டு கொடுக்குறோம்னு சொல்லுவாங்க. கேட்டால் இவ்வளோ பேருக்கு ஒன்றாவது ரவுண்டோட ரிப்போர்ட் இப்படி தான் இருக்குது. அதன்படி ரெண்டாவது ரவுண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நமக்கு ஒட்டு மொத்தமாக ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி நாலு பேருக்கு தான் சீட்டு கிடச்சிருக்கு. செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ஒன்பதாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி மூணு பேருக்கு வந்து ரெண்டாவது ரவுண்டில் சீட்டு அலாட் ஆயிருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேருக்கு இடங்கள் கிடைச்சிருக்கு, இவ்வளோ பேருக்கு இடங்கள் அலாட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அவன் போய் காலேஜில் சேருவானா சேர மாட்டானா, பிடிக்குதா பிடிக்கலையா அதெல்லாம் நமக்கு தெரியல. அலாட்மெண்ட்டை கையில் கொடுத்தாச்சு, போப்பா போய் காலேஜில் படிச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லியாச்சு. இதுதான் மேட்ரு. இப்போ இன்னும் உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, எல்லாமே நமக்கு பிடிச்சது சில பேருக்கு பிடிக்காம இருக்கும், சில பேருக்கு பிடிச்சது நமக்கு பிடிக்காம இருக்கும். அதுதான் இந்த கவுன்சிலிங். ஒருத்தவனுக்கு ஒரு கோர்ஸ் பிடிக்கும், ஒருத்தவனுக்கு ஒரு காலேஜ் பிடிக்கும், ஒருத்தவனுக்கு ஒரு காலேஜ் பிடிக்கும், ஒருத்தவனுக்கு ஒரு காலேஜ் பிடிக்காது. இந்த மாதிரி நிறைய பஞ்சாயத்து இருக்குது. இது ஒரு வழியாக முடியட்டும், முடிஞ்சு போ போகட்டும். இடங்கள்லாம் இருக்குது. இப்போ மூணாவது ரவுண்டு மாணவர்கள்லாம் நல்ல காலேஜ், அந்த அட்டானமஸ் காலேஜெல்லாம் பார்த்து பார்த்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாங்கன்னா சீட்டு கிடைக்கும். வேதனையான செய்தி என்னென்னா, இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மாணவர்களுக்கு சீட்டு இல்லை. ஒன்றாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டை பார்த்தாலும் கூட ஒன்றாவது ரவுண்டில் ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு சீட்டு ஃபில் ஆயிருச்சு. ரெண்டாவது ரவுண்டில் மு ஒன்பதாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி மூணு சீட்டு ஃபில் ஆயிருச்சு. மொத்தம் பதினோராயிரத்தி எட்நூற்றி பத்து சீட்டு ஒன்றாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு சேர்த்து செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ஃபில் ஆயிருக்கு. மொத்தம் தமிழ்நாட்டில் நமக்கு வந்து ஒரு பதினாலாயிரம் சீட்டு தான் இருக்குது. இந்த ரெண்டாயிரம் சீட்டு அது ஏதோ குப்பையான கல்லூரி, பாத்ரூம் கூட இருக்காது, அந்த மாதிரி காலேஜ்லாம் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல இருக்குது. அதனால் அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. நல்லபடியாக கவுன்சிலிங் முடிஞ்சிருக்கு. சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் கூட நமக்கு இடங்கள் இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கவர்மெண்ட் கோட்டாவில் இன்னும் இடம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்கு இருக்கு. நாமக்கல் ரீஜனில் இருக்குது, சென்னையில் கூட இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு எதுக்காக சொல்ல வர்றேன்னா, இந்த வெப்சைட்டில் இந்த பக்கம் வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த அலாட்மெண்ட்லாம் போட்டிருக்காங்கன்னு. நம்ம ஊரில் ஒரு இந்த கவுன்சிலிங்கில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோளாறான ஒரு விஷயம் என்னன்னா, ப்ரொவிஷனலாக அவன் கையில் கொடுத்துட்றாங்க. பையன் போய் அந்த அஞ்சு அஞ்சு நாளில் சேரணும்னு சட்டம் இருக்குது, சேரணும், அப்வோர்டு கொடுத்தவன் சேரணும், இந்த மாதிரி சட்டமெல்லாம் இருக்குது. அவன் போய் சேருவானா இல்லை அங்கே சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து சப்மிட் பண்ணுவானா பண்ண மாட்டான்னு நமக்கு தெரியலை. அது அப்படியே அந்த இடங்கள்லாம் தனியார் கல்லூரினா மேனேஜ்மெண்ட் கோட்டாவாக மாற்றப்பட்டு விற்கப்படுது. ஆனால் அந்த அரசு சார்ந்த கல்லூரிகளில் ஒரு கல்லூரியில் இப்போ சிஇஜி கேம்பஸே எடுத்துங்களேன், நாளைக்கு எம்பிபிஎஸ் கலந்தாய்வில் இன்னும் ரிசல்ட் வரல, ஒருவேளை ரிசல்ட் வந்து சீட்டு கிடச்சி போயிட்டானா அந்த சிஇஜி கேம்பஸில் இருக்கக்கூடிய இடம் வேஸ்ட்டாக தானே போகுது. அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நான் கேட்ட வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, மெரிட்டில் தானே நாங்கள் சீட்டு கொடுக்குறோம், ரேங்கை வச்சு தானே கொடுக்குறோம். அதுக்கு நான் என்ன கேட்குறேன்னா, கடைசியாக ஒரு வரண்டா கவுன்சிலிங் மாதிரி லாஸ்ட்டாக வாப்பா எங்கெங்கெல்லாம் பையன் சேராமல் இருக்கான். இப்போ நமக்கு அடுத்த சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி நடக்க போகுது. அதுக்கு எல்லாரும் அப்ளை பண்ணலாம் அப்ளை பண்ணலாம். லிங்க் வந்து ஓப்பனில் தான் இருக்குது. தயவு செய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எனக்கு வந்து ஒன்றாவது ரவுண்ட்லேயும் கோட்டை விட்டுட்டேன், ரெண்டாவது ரவுண்ட்லேயும் கோட்டை விட்டுட்டேன், இது வரைக்கும் நான் இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கை பற்றி எனக்கு லேர்னிங்கே இல்லை அப்படின்னா அப்ளை பண்ணுங்கள். அந்த கலந்தாய்வில் நீங்கள் சீட்டை எடுக்கலாம் கவர்மெண்ட் கோட்டாவில்.
இந்த இருபத்தஞ்சாயிரம் இருபத்தி ஏழாயிரம் தான் அதே கேவலமாக பார்க்குறான் நம்ம தமிழ்நாட்டு மக்கள். என்னப்பா ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டு போப்பா, அதே போல் என்னப்பா போஸ்ட் மெட்ரிக்கு என்னப்பா ஐம்பதாயிரம் கொடுக்குறீங்க போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரியெல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு இடங்கள் கிடைக்கும். கடைசியாக அதுக்கப்புறம் எஸ்சிஏ டு எஸ்சி கவுன்சிலிங்லாம் நடக்கும். அந்த எஸ்சிஏ டு எஸ்சி கவுன்சிலிங்க்கு யாரும் அப்ளை பண்ண தேவையில்ல. ஆகஸ்ட் இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் தேதி நடக்க போகுது. ஒன்றாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் இதிலலாம் இருக்கக்கூடிய எஸ்சி மாணவர்கள் அதில் கலந்துக்கலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கவுன்சிலிங்லாம் முடிஞ்ச பிறகு நமக்கு பெரிய பெரிய கல்லூரிகளில், தனியார் கல்லூரிகளில் மேனேஜ்மெண்ட் கோட்டா இடங்கள் இப்போவுமே தனித்தனியாக அதை அப்படியே விற்க ஆரம்பிச்சிருப்பாங்க. விற்க ஆரம்பிக்கிறேன்னா யாராவது சேராமல் போனான்னா அந்த சீட்டை வந்து அந்த அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் விற்பாங்க. அது விற்கிறது வழக்கம்தான். ஸோ அதனால் மாணவர்கள் நல்ல கல்லூரியில் சேர்ந்துருப்பீங்க. கவுன்சிலிங்கை பற்றி ஒரு நாலேஜே உங்களுக்கு கிடச்சிருக்கும். இப்படியே ஒரு பூகம்பத்தை கிளப்புனாங்க, இன்னைக்கு புஸ்வானமாக மாறிப்போச்சு. டுவெல்த் ரிசல்ட் வரையில் பூகம்பம் கிளப்புனாங்க. என்ன பூகம்பம்? ஐயோ இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும். இப்போ வரைக்கும் ஒரு லட்சம் சீட்டு கிடக்குது. எல்லாமே முடிஞ்சு ஐம்பதாயிரம் சீட்டு வே வீணாக போகுது. இதுதான் கவர்மெண்ட் கோட்டாவோட ஒரு மோசமான நிலைமை. இவ்வளோ அப்படியே இங்கே பாருங்க, இவ்வளோ உன்னிப்பாக கவுன்சிலிங்கை நடத்துமே ஐம்பதாயிரம் சீட்டு வீணாக போகுதுன்னா அப்போ என்ன காரணமாக இருக்கும்? இது மேலே அக்கறை இல்லாமல் இதை நடத்துறதுக்கு மாணவர்களுக்கு விழிப்புணர்வு இல்லை, மாணவர்களுக்கு போய் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. அதனால தான் வருஷம் வருஷம் ஐம்பதாயிரம் சீட்டு வேஸ்ட்டாக போகுது. இந்த வருஷமே வேஸ்ட்டாக போகுது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. Thank you very much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இன்னும் எவ்வளோ சீட் இருக்குது, இன்னும் எவ்வளோ இடம் இருக்குது, இந்த இன்ஜினியரிங் கவர்மெண்ட் கோட்டா பற்றி யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுக்கிட்டு இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.